Welcome back serial lovers. சோழனை கடத்தின விஷயம் நம்ம நிலாவுக்கு தெரியுது. நிலா சோழனை எப்படி காப்பாத்துறாங்க அப்படிங்கறத இந்த எபிசோடு ப்ரொமோ ப்ரெடிக்ஷன்ல நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். சேரன், பாண்டியன், பல்லவன் 3 பேரும் அவங்க அண்ணனை காணோம்னு சொல்லிட்டு பதட்டத்துல நேரா நம்ம திருவண்ணாமலை போய் பாத்திரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி வேக வேகமா போறாங்க. நிலாவோட அண்ணனும் அவங்க அப்பாவும் அங்கிருந்து கிளம்பி வர்றாங்க. நேரா வீட்டுக்கு போயிட்டு அவன் பணத்தை தூக்கிட்டு ஓடிட்டான் அப்படின்னு சொல்லிடலான்னு முடிவு பண்றாங்க. ஏன்னா எல்லா பக்கம் தேடிட்டோம் அவனை காணோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இவங்க அந்த பேக்கை எடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்தோடனே, அப்பா இப்போ வந்து இந்த பேக்கை எடுத்துட்டு உள்ள போக வேண்டாம், நிலா பார்த்தானா அப்புறம் பிரச்சனையாயிரும், அதனால இப்ப வேண்டாம், பணம் பேக்கை நம்ம அப்புறம் எடுத்துக்கலாம்ப்பா, ஏன்னா நிலா தூங்க போகட்டும், இப்ப எடுத்துட்டு போனோம்னா நிலா இந்த பேக்கை பார்த்தானா சந்தேகம் வந்துரும், ஆமாண்டா தாசு நம்ம அப்படி செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிடுறாரு. வீட்டுக்குள்ள கொண்டு வந்து நிறுத்துறாங்க. கார் சவுண்டு கேட்டோடனே நிலா திடு திடு திடுன்னு ஓடி வர்றாங்க. அங்க சோழன் தான் வந்திருப்பாருன்னு நினைச்சுக்கிட்டு ஓடி வந்து பார்த்தா அவங்க அப்பாவும் அண்ணான் தான் வர்றாங்க. ஆனா என்னாச்சுன்னு, அப்பா அவரை பாத்தீங்களா, ஏதாச்சும் கிடைச்சதா குழு அப்படின்னு கேக்குறாங்க. ஒண்ணுமே பேசாம ரெண்டு பேரும் மௌனமா இதெல்லாம் பார்த்தா தேனை, என்னாச்சுங்க சொல்லுங்க, இந்த பணத்தை அவன் நிஜமான தூக்கிட்டு போயிட்டான் அந்த டிரைவர் அப்படின்னு கேட்கவும், தேனு என்கிட்ட எதுவுமே கேட்காத தேனு அப்படின்னு டென்ஷனா போய் உட்கார்றாரு மனோகரன். தாஸ் சொல்றாருமா, அதுக்கு தாமா படிச்சு படிச்சு சொன்னேன், இவகிட்ட எங்க கேட்டா இந்த டிரைவர் பையன் பணம் நகை எல்லாத்தையும் தூக்கிட்டு ஓடி போயிட்டாம்மா. என்னடா தாஸ் சொல்றான்? ஆமாமா இப்ப என்ன பண்றதுன்னே தெரியலம்மா, எத்தனை வருஷமா சேர்த்தி வச்ச பணம் அத்தனை பணத்தையும் அலாக்கா தூக்கிட்டு போயிட்டாம்மா. இப்ப நம்ம என்ன சொல்றது, நம்ம கஸ்டமருக்கு முதல்ல என்ன சொல்றது, எனக்கு ஒண்ணுமே புரியலம்மா, என்ன பண்றது, இந்த பணத்தை எப்படி மறுபடியும் நான் திருப்பி சம்பாதிக்கிறதுன்னு ரொம்ப கவலையில் இருக்காருமா அப்பா. இந்தா இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் அந்த டிரைவர் தான். அப்பா பாரு தலை குமிஞ்சு உட்காந்துட்டு இருக்காரு. நம்ம கிளைண்ட்டுக்கு என்ன பதில் சொல்றது, சரக்கெல்லாம் வாங்கியாச்சு, போலீஸ் கிட்டையும் போக முடியாது, என்ன பண்றது அப்படிங்கும் போது நிலா சொல்றாங்க, நம்ம போலீஸ்டே போயிடலாம் அதான் நல்லது அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா அப்பயும் நம்பிட்டு தான் இருக்காங்க நிலா, சோழன் எதுவும் பண்ணிருக்க மாட்டாரு, அவரை யாராச்சும் ஒருத்தர் கடத்தி இருப்பாங்க அப்படின்னு தான் நிலாவும் நினைக்கிறாங்க. அதனால நம்ம போலீஸ்கிட்டே போயிடலாம் அப்படின்னு தான் நிலா சொல்றாங்க. ஆனா மனோகரன் சொல்றாங்க, ஏற்கனவே சொன்னல நிலா, போலீஸ் ஸ்டேஷன்லாம் போக முடியாது, இவ்வளவு பணத்தை யாருக்காக கொடுத்தீங்க என்ன ஏதுன்னு கேட்க ஆரம்பிச்சிருவாங்க, நமக்கு பெரிய பிரச்சனையாயிரும் நிலா, அதெல்லாம் போக வேண்டாம் அப்படின்னு பதறாரு மனோகரன். தாஸ் சொல்றாரு, அப்பா கொஞ்சம் அமைதியா இருங்க, டென்ஷன் ஆகாதீங்க அப்பா அப்படின்னு சொல்லி ஜாடியா சொல்றாங்க. ஏன்னா நிலா கண்டுபிடிச்சிருவா அப்படிங்கிறதுக்காக சொல்றாங்க. அப்புறம் மறுபடியும் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆயிடுறாரு. இப்ப என்னதான் ஆச்சு அப்படின்னு நிலா கேக்குறாங்க. நிலா, நான் எல்லா பக்கம் ஆளை விட்டு தேடியாச்சு, நாங்க விசாரிச்ச வரைக்கும் அந்த சோழன் தான் இந்த பணத்தை தூக்கிட்டு போயிருக்கான்னு எல்லாருமே சொல்றாங்க. ஏன்னா மோஸ்ட்லி அங்க இருக்கிற ரவுடி பசங்க எல்லாத்துக்கிட்டயுமே விசாரிச்சாச்சு, சோ அவன் எங்க போயிருக்கான்னு நீ கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. ஏதாசு நீ சொல்ற மாதிரி அவன் பணத்தை தூக்கிட்டு ஓடுனான்னா நார்த் இந்தியா பக்கம் மட்டும் அவன் போயிட்டான்னா நம்ம பணத்தவே கண்டுபிடிக்க முடியாது, அவ்வளவுதான், நம்ம பணத்தை நகைய எல்லாத்தையுமே தங்கத்தை ஃபுல்லா மறந்துடணும்டா, நார்த் இந்தியா போறதுக்குள்ள அவனை பிடிக்கணும் அப்படின்னு சொல்றாரு மனோகர், ஆமாப்பா நார்த் இந்தியா மட்டும் போயிட்டான்னா அவனை இந்த ஜென்மத்துல பிடிக்கவே முடியாது அப்படின்னு சொல்லுவோம். ஐயோ எல்லாரும் கொஞ்சம் நிறுத்துங்க, சோழன் இப்படி பண்ணிருக்க மாட்டாரு, எனக்கு நல்லா தெரியும், எனக்கு அவரை பத்தி நல்லாவே தெரியும்பா, அவர் இதை பண்ண மாட்டாரு. அம்மா நீதாம்மா அப்படி நினைச்சுக்கிட்டே இருக்க, ஆனா அவன் உன்னை கல்யாணம் பண்ணதே இந்த சொத்துக்கு ஆசைப்பட்டுதாம்மா, இந்த சொத்தை பூரா அவன் வளைச்சு போடணும்னு நினைச்சுதான் பண்ணியிருக்கான். அப்பா நீங்க சொல்றதுல அவ எங்கப்பா கேட்க போறா, அவ காதல் மயக்கத்துல இருக்காப்பா, நம்மெல்லாம் தேவையில்லை அவன் தான் தேவைன்னு ஓடி போனால இப்ப பணத்தை தூக்கிட்டு போனதும் இல்லாம நம்ம நிலாவோட வாழ்க்கையும் சேர்ந்து போச்சுப்பா. இனி நிலா பக்கம் திரும்பியும் கூட அவன் பார்க்க மாட்டான். நார்த் இந்தியா போயிட்டான்னா சுத்தம், நீ எட்டியும் கூட பார்க்க மாட்டான், அங்கேயே அவன் செட்டில் ஆயிடுவான். இன்னும் கொஞ்ச நாள்ல அவன் ஃபேமிலியையும் கூட்டிட்டு அங்கிருந்து போயிடுவான் பாருங்க அப்படின்னு சொல்றாரு தாஸ். ஆக்சுவலா தாஸ் எதுக்காக இதெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்கன்னா, சோழனை போட்டு தள்ளலான்னு முடிவு பண்ணிட்டாங்க, அதுக்காக தான் சோழன் இப்படி தப்பு பண்ணிட்டு நார்த் இந்தியா ஓடி போயிட்டான்னா அவனை பிடிக்கவே முடியாது அப்படிங்கிற மாதிரி இவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நிலாவும் பயங்கர குழப்பத்துல ரூம்ல போய் உட்காந்து யோசனை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. சோழன் இப்படி பண்ணவே மாட்டாரு அப்படின்னு ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்ப காருக்குள்ள வச்சிருக்காங்கல்ல பணம், தங்க பிஸ்கெட் இதெல்லாம் வச்சிருக்காங்கல்ல, அது எல்லாத்தையும் நிலாக்கு தெரியாம உள்ள தூக்கிட்டு வரணும், என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசனை பண்ற போது தாசு இப்ப போய் படுத்து தூங்குற மாதிரி போய் தூங்குனா தான் நிலாவும் போய் படுத்து தூங்குவா, அதுக்கப்புறம் அவ தூங்குன பின்னாடி நம்ம வந்து எடுத்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அப்பா நீங்க ரொம்ப டயர்டா இருக்கீங்கப்பா, நீங்க போய் படுத்து தூங்குங்க அப்படின்னு ஜாடையா காமிக்கிறாரு. அப்பயே மனோகர் புரிஞ்சுக்கிறாரு. ஓகே ஓகே, ஆமா எனக்கும் ரொம்ப டயர்டா இருக்கு, தலையில பயங்கரமா வலிக்கிற மாதிரி இருக்கு, தேனே நான் போய் படுக்கிறேன் அப்படின்னு போகும். அம்மா நீங்களும் என்ன வெயிட் பண்றீங்கம்மா, போய் படுங்க போங்கம்மா. ஏ மதி நீ என்ன இன்னும் நின்னுட்டு இருக்க, அப்பாவை தூங்க வச்சிட்டியா? ஆ தூங்க வச்சுட்டேங்க. அப்புறம் என்ன போய் படு போ முதல்ல, அப்புறம் நீங்க என்னங்க பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லவும், நானும் தான் படுக்க போறேன் நிலா, நீயும் படு, காலையில நீ எதுனாலும் பாத்துக்கலாம் அப்படின்னு தாஸ் சொல்றாங்க. எல்லாரும் போய் அவர் படுக்க போறாங்க. நீ மட்டும் என்ன நிலா நின்னுட்டு இருக்க, போ போய் படு. அது இல்லைன்னா இங்க பாரு நிலா, எதுனாலும் நம்ம காலையில பேசிக்கலாம், எப்படி இருந்தாலும் அவனை புடிச்சிடலாம், கவலைப்படாத, நீ போய் படு அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு ஒரே கவலையா நிலா போய் படுக்க போறாங்க. இருந்தாலும் நிலாக்கு மனசே கேட்கல, தூங்காம பெட்ல உட்காந்து யோசனை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் தாஸ் என்ன பண்றாங்கன்னா, மதி தூங்கிட்டாங்களான்னு பாக்குறாங்க. மதியும் குழந்தையும் நல்லா தூங்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் எழுந்திருச்சு வெளியே போறாங்க. கதவு திறக்கிற சவுண்டு மதிக்கு கேட்டுறது. மதி அப்படியே முழிச்சு பாக்குறப்போ அவரு எங்கேயோ வெளியே போறாரு. சரி எங்கேயோ உங்க அப்பா கிட்ட பேச போவார் போல இருக்குன்னு அவங்களும் படுத்துக்கிறாங்க. நிலா என்ன பண்றாங்கன்னா அதே சமயத்துல தூக்கமே வரலைன்னு அவங்களும் வெளியே வர்றாங்க. கொஞ்சம் காத்தாட வெளியே நடக்கலான்ட்டு ஆக்சுவலா நிலா வர்றாங்க. காரிடாரோட லைட் எரியுது, என்னது காரிடார் லைட் எரியுதேன்னு வந்து எட்டி ஜன்னல்ல பார்த்தா தாசு கார் டோரை ஓபன் பண்ணி சேரன் கிட்ட கொடுத்து விட்டாங்களா அந்த பணப்பை, அந்த பையை எடுத்துக்கிட்டு வீட்டுக்குள்ள வர்றாரு. ஆக்சுவலா ஹால் ஜன்னல் இருந்தா இதெல்லாம் பாத்துட்டு இருக்காங்க. தாஸ் உள்ளுக்குள்ள வர்றதை பார்த்துட்டு ஒரு பக்கம் போய் ஒளிஞ்சுக்கிறாங்க நிலா. அப்புறம் கதவை சாத்திட்டு கரெக்டா ரூமுக்குள்ள போறாரு தாசு. தாசு ரூம கதவை திறந்துட்டு வர்றத மதியும் பாக்குறாங்க. கையில பார்த்தா ஒரு பேக் இருக்கு. இந்த பேக்கை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லி மதி யோசனை பண்ணிட்டு இருக்காங்க. நிலாவுக்கு இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா புரிய வருது. ஓஹோ, அப்ப இவங்க தான் சோழனை ஏதோ ஒண்ணு பண்ணியிருக்காங்க அப்படிங்கறத புரிஞ்சுக்கிறாங்க. இவங்க எதுக்காக பண்ணணும் அப்படின்னு யோசனை பண்ணும்போது நம்ம இந்த வீட்டுல இருக்கணும், சேரனை ஏதாச்சும் பண்ணி துரத்தி விடணும், அதுக்காக தான் பண்றாங்க, சேரன் மேல பழி போட பாக்குறாங்க. அப்பனா ஒரே ஐடியா தான் இருக்குது, நம்ம சேரனை பணத்தை தூக்கிட்டு போயிட்டான்னு நம்பிட்டோம் அப்படிங்கறத இவங்க கிட்ட சொன்னாதான் இதுக்கு மேல என்ன இவங்க காய் நகர்த்துறாங்க அப்படிங்கறத நம்ம கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறாங்க நிலா. நிலா எப்படி நினைச்சிட்டு இருக்கிறா. இன்னொரு பக்கம் பார்த்தா நம்ம சேரன், பாண்டியன், பல்லவன் 3 பேரும் வண்டியில வந்துகிட்டு இருக்காங்க. 3 பேரும் வண்டியில வந்துட்டு இருக்கும் போதே பல்லவன் கேக்குறாரு, அண்ணா இன்னும் எவ்வளவு நேரத்துல நீ நம்ம போவோம் அப்படிங்கோ. இன்னும் எப்படி 1.5 மணி நேரம் ஆயிரும்டா, போயிடலாம் வேகமா போலாம் அப்படின்னு சொல்லிட்டு 3 பேரும் போய்கிட்டு இருக்காங்க. இதே சமயத்துல அதையும் அந்த பையன் எங்கேயோ பார்த்தமே பார்த்தமேன்னு அந்த பேக்கை யோசனை பண்ணும் போதுதான், ஓஹோ இந்த பேக்கு நம்ம சோழன் கிட்ட கொடுத்து விட்டாங்களே அந்த பேக்கு தான் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறாங்க. அந்த பேக்கை கொண்டு போய் பீரோக்குள்ள வேற வச்சுட்டு வந்து படுத்து தூங்குறாரு தாசு. அப்பவே தெரிஞ்சுக்கிறாங்க சோழனை என்னமோ பண்ணிட்டாங்க அப்படிங்கறது நல்லாவே புரிஞ்சுக்கிறாங்க. சரி இவர் கொஞ்சம் தூங்கட்டும் நல்லா, அதுக்கப்புறம் நிலா கிட்ட போய் இந்த விஷயத்த சொல்லிடலாம். ஏன்னா சோழனை ஏதாச்சும் பண்றதுக்குள்ள நம்ம சோழனை காப்பாத்தி ஆகணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு படுத்திருக்காங்க. தாசு கொஞ்சம் அசந்து போய் தூங்கி கொரட்டை விட ஆரம்பிச்சிடறாரு. சரி பயப்புல நல்லா தூங்கிருச்சு, இனி போய் நிலா கிட்ட சொல்லலாம்னு சொல்லிட்டு கதவை திறந்துட்டு ஹாலுக்கு வந்தா நிலா அங்கேயும் இங்கேயும் நடந்துகிட்டு இருக்காங்க. மதி ஓடி வந்து நிலாவை பிடிக்கிறாங்க. நிலா பயந்து போயிடுறாங்க. ஐயோ நான் தான் நிலா, வா முதல்லன்னு சொல்லிட்டு நிலாவோட ரூம்புக்குள்ள கூட்டிட்டு போய் உங்கள்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும் அப்படிங்கவும், அண்ணி உங்ககிட்டயே முக்கியமான விஷயம் சொல்லணும் அப்படிங்கவும், ஐயோ நான் சொல்றது ரொம்ப முக்கியம் நிலா, இது சோழனோட விஷயம் நிலா. அண்ணி நானும் அதைத்தான் நீ சொல்ல வந்தேன். இங்க பாரு நிலா, நான் சொல்றதை கேட்டுக்கோ. உங்க அண்ணன் கிட்ட சோழனோட பேக்கு கையில இருக்குது. சோ சோழன் உங்க அண்ணனோட கைப்பிடியில தான் இருக்காங்க, நீ பாத்துரு அப்படின்னு சொல்லும் போதே, அண்ணி எனக்கும் தெரிஞ்சது அண்ணி, இப்பதான் அண்ணா கார்ல இருந்து அந்த பேக்கை எடுத்துட்டு உள்ள கொண்டு போனாரு. இதெல்லாம் பார்த்தோன்னே தான் எனக்கு ரொம்ப பதட்டமா இருக்கு அண்ணி, என்ன பண்றதுன்னே தெரியல அண்ணி, எனக்கு ஒரே டென்ஷன் ஆகுது அண்ணி. ஏய் கவலைப்படாத நிலா, இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரே சொல்யூஷன், நீ அவங்க கிட்ட போய் சோழன் தப்பு பண்ணதை நான் ஒத்துக்கிறேன், அவன் பணத்தை தூக்கிட்டு போயிட்டான்னு சொல்லு. இனிமேல் எனக்கு சோழன் வேண்டாம், அவனை நான் வெறுத்துட்டேன், அவன் நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டான், என்னை ஏமாத்திட்டான், அதனால அவன் வேண்டாம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு உங்க கூட நான் இருந்துக்கிறேன் உங்க பொண்ணான்னு சொல்லு, கண்டிப்பா அவங்க விட்டுருவாங்கன்னு எனக்கு தெரியும் நிலா. அண்ணி டிட்டோ நானும் இதைத்தான் நீ யோசனை பண்ணிட்டு இருந்தேன், இதை சொல்லலாமா வேண்டாமான்னு என்ன வேற யோசனை அண்ணி. சரி சோழன் வேண்டான்னு சொல்லிட்டா சோழனை ஏதாச்சும் பண்ணிட்டாங்கன்னா என்ன பண்றது அண்ணி, அது வேற பயமா இருக்குதுல அப்படின்னு சொல்லவும் நிலா கண்டிப்பா நீ மட்டும் இந்த வார்த்தையை சொன்னேன்னு வச்சுக்கோ, அப்பா இந்த சோழனே வேண்டாம் உங்க கூட நான் இருந்துக்கிறேன்னு சொன்னா சோழனை அடிச்சு துரத்தி விட்டுருவாங்க. திரும்பி சோழன் இங்க வந்தாலும் சோழனை நான் ஏத்துக்கவே மாட்டேன்னு சொல்லு, அப்புறம் ஒண்ணுல அவனை உயிரோட விட்டுருவாங்க அப்படின்னு சொல்றாங்க. கரெக்டா நீ இதை காலையில சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லவும் நிலா இதுக்கெல்லாம் கொஞ்சம் கூட டைமே இல்லை நிலா, இப்பவே உன் அப்பாவையும் அண்ணனையும் முதல்ல எழுப்பி கூப்பிட்டு இந்த விஷயத்த சொல்லு. இந்த விஷயத்துல அத்தையும் உடந்தையோ என்னமோ தெரியல அண்ணி, இதுல அம்மாவும் சம்மந்தப்பட்டிருக்காங்க. ஏண்டா அம்மாவும் சேரனுக்கு ஆப்போசிட்டா தான் பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லவும், ஏதோ இருந்துட்டு போது நிலா, முதல்ல சேரனை காப்பாத்துறதுக்கு நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, சரி நான் போய் படுக்கிறேன், நீ கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் வந்து உங்க அப்பாவை கூப்பிடு அண்ணாவை கூப்பிடு சரியா அப்படின்னு சொல்லிட்டு அங்கதான் குடு குடுன்னு ஓடி போய் படுத்துக்கிறாங்க. மதியம் கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் நிலா வர்றாங்க. எங்க நிலா தான் கதவை தட்டுறாங்க கூப்பிடுறாங்க அப்படின்னு சொல்லும் போதே, நிலா கூப்பிடுறாளா நினைச்சேன், கூப்பிடுவான்னு நினைச்சேன். என்னங்க சொல்றீங்க? ஆமா, மறுபடியும் என்னத்த சொல்ல போறான், சோழன் தப்பு பண்ணியிருக்க மாட்டான், அவனை தேடி கண்டுபிடிக்கலான்னு சொல்லுவா. சரி விடு அப்படின்ட்டு போய் கதவை திறக்கிறாரு. என்னாச்சுமா நிலா? அப்பா நீங்க சொன்னது எனக்கு இப்பதான் நான் யோசனை பண்ணி பார்த்தேன்ப்பா, அந்த சோழன் என்னை ஏமாத்திருக்காருப்பா. நார்த் இந்தியன் நீங்க சொன்ன மாதிரி பணத்தை தூக்கிட்டு போயிட்டா என்னையும் அப்ப கை விட்டுட்டு போயிட்டாரு தானே, என்னை ஏமாத்திட்டான்ப்பா அந்த சோழன், அவனை நம்பவே கூடாதுப்பா, அவனை தேடி கண்டுபிடிச்சி என் கண்ணு முன்னாடி கொண்டு வந்து நிறுத்துங்கப்பா, அவனை கன்னத்துல பலார் பலார் நானே அடிக்கணும்ப்பா அப்படின்னு சொல்றாங்க நிலா. அப்பா என்னை மன்னிச்சிடுங்கப்பா ப்ளீஸ்ப்பா அப்படின்னு சொல்லி அவங்க அப்பாவை கட்டுப்பிடிச்சுக்கிறாங்க. இப்பதான் மனோகரனுக்கும் தேனுக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்குது. பரவாயில்லம்மா விடுமா விடுமா, நம்ம தேடி கண்டுபிடிக்கலாம் வெறு அப்படின்னு சொல்றாரு. இல்லப்பா வேணும்னே தான் என்னை ஏமாத்திட்டு பணத்துக்கு ஆசைப்பட்டு எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிட்டாருப்பா, நான் இப்படி செய்வாருன்னு நினைச்சும் கூட பாக்கல, என்ன காதலிச்சுட்டு பணம் தான் முக்கியம்னு போயிருக்காரு பாரு, அவன் மூஞ்சிலே நான் இனி முழிக்கவே மாட்டேன்ப்பா, எனக்கு நீங்க தான்ப்பா முக்கியம், நான் உங்க பொண்ணாவே உங்க கூட இனிமேல் இங்கேயே வாழ்ந்துடுறேன்ப்பா, பிளீஸ்ப்பா, அவனை எப்படியாச்சும் கண்டுபிடிச்சி என் கண்ணு முன்னாடி கொண்டு வந்து நிறுத்துங்கப்பா, அவனை பலார் பலார் நான் கன்னத்துல அடிச்சு அவனை அப்படியே பிடிச்சி வெளியே தள்ளணும்ப்பா அப்படின்னு சொல்லும் போது ரொம்ப சந்தோஷப்படுறாரு மனோகர். அதுக்குள்ள என்ன பண்றாங்கன்னா தேனு உடனே தாசோட ரூம்பு கதவை தட்டுறாங்க. அப்பவே தெரிஞ்சுக்கிறாங்க மதி, ஓ புள்ள வேலையை பார்த்துருச்சு போல இருக்குது அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க. கதவை தட்டினோடனே தாஸ் எழுந்திருச்சு போய் திறக்கிறாரு. மதியம் அப்படியே தூக்கத்துல எழுந்திருக்கிற மாதிரி, என்னாச்சுங்க யாருங்க கதவை தட்டுறா அப்படின்னு கேக்குறாங்க. தெரியல இரு பாக்குறா அப்படின்னு போய் கதவை திறக்கிறாங்க. அங்க தேனு நின்னுட்டு இருக்காங்க. என்னாச்சுமா அப்படின்னு கேட்கவும், டேய் கொஞ்சம் வந்து பாரு அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போறாங்க. மதியம் பின்னாடி அப்படி போறாங்க. நிலா அழுதுட்டு இருக்கிறத பார்த்தோன்னு என்னாச்சுப்பா அப்படிங்கவும், அண்ணா என்னை மன்னிச்சிருண்ண, அந்த சோழனை பத்தி இப்பதான் நான் புரிஞ்சுக்கிட்டேண்ண, நீங்கெல்லாம் சொன்னதுதான் 100க்கு 100 கரெக்டு, அவன் என்னை ஏமாத்திட்டு இங்க இருந்து கிளம்பி ஓடிட்டான, இவ்வளவு உயிருக்கு உயிரா என்ன லவ் பண்ணி எனக்காகவே வாழ்றேன்னு சொன்னான், கடைசியில பணத்துக்காக என்ன கழட்டி விட்டுட்டு போன சோழன் எனக்கு வேணுமா, எனக்கு வேண்டவே வேண்டாம், ஆனா அவனை மட்டும் தேடி கண்டுபிடிச்சு என் கண்ணு முன்னாடி கொண்டு வந்து நிறுத்துங்க, அவனை 4 வார்த்தை நான் நறுக்குன்னு கேட்கணும்னா அப்படின்னு சொல்லி நிலா சொல்றாங்க. அப்பவே அவங்க அப்பாவை பாக்குறாரு தாசு. தாசும் மனோகர் ரெண்டு பேரும் அப்படியே லைட்டா சிரிச்சுக்கிறாங்க. இது எல்லாத்தையுமே நோட் பண்ணிட்டு தான் இருக்காங்க மதியம். முதல்ல வந்து இவங்க எல்லாம் பேசிட்டு இருக்கிறத பாக்குறப்போ நார்மலா தான் இருக்காங்க போல இருக்கு, இது உண்மை நடந்திருக்கும்னு நினைச்சிட்டு தான் மதிய அசால்ட்டா விட்டுருவாங்க. ஆனா இப்போ ஒவ்வொரு விஷயத்தையும் மதி ரொம்ப கவனமா பாத்துட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் சிரிக்கிறத பார்த்தோன்னே இதுக்கு ரெண்டும் தான் ஏதோ ஒண்ணு பண்ணி வச்சிருச்சு அப்படின்னு நினைக்கிறாங்க. மனோகர் சொல்றாரு, நிலா நீ இது சொன்னதுக்கு அப்புறம் இனி நாங்க சும்மா விட்டுருவோமா? முதல்லதான் மாப்பிள்ள மாப்பிள்ளன்னு சொல்லி அவனுக்காக பறிஞ்சு பார்த்து பார்த்து தேடிக்கிட்டு இருந்தோம். இனி நான் தடா அடியா தான் தேட போறோம். டே தாசு, உனக்கு தெரிஞ்ச ஆளுகள் எல்லாத்தையும் கூப்பிடுறா, அவன் எங்க போயிருக்கானோ அங்க கண்டிப்பா பிடிக்கிறோம். தமிழ்நாடு ஃபுல்லும் இருக்கிற ரவுடிஸ் எல்லாத்தையும் அலர்ட் பண்ணு, இவனோட போட்டோவை பூரா அனுப்பிவிடு, யாரு கண்டுபிடிக்கிறாங்களோ கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வர்றவங்களுக்கு 20 லட்ச ரூபா கொடுக்கணும்னு சொல்லிடுடா அப்படின்னு சொன்னோடனே அப்படியே செஞ்சிருவோம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு, சரி அம்மா நிலாவை பாத்துக்கோ, நானும் அப்பாவும் போய் அந்த டிரைவரை தேடிட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து வெளியே போறாங்க. வீட்டுல கொஞ்சம் தூரம் தள்ளி போய் வண்டி நிறுத்திடுறாங்க. என்னப்பா பண்றது இப்போ அப்படின்னு கேட்க, வேற என்னடா நான் அவனை போட்டு தள்ளியில தானே நினைச்சிட்டு இருந்தேன், ஆனா நம்ம நிலா இப்படி சொல்றனால நம்ம ஆளுகளுக்கு கால் பண்ண அவனை நேரா வீட்டுக்கு கூட்டிட்டு வர சொல்லிடு அப்படின்னு சொல்லவும், அப்பா நிலாவை நம்பலாமா அப்படின்னு கேட்கவும், இல்லடா அவ கண் கலங்கி தாண்டா பேசினா, அடி மனசுல இருந்து பேசினா, எனக்கு நம்பிக்கை இருக்கு, நிலா வந்து அவனை திட்டி துரத்தி விடுறத என் கண்ணால பார்த்து ரசிக்கணும் அப்படின்னு மனோகர் சொல்றப்போ, ஆமாப்பா நீங்க சொல்றது கரெக்டு தான்ப்பா, எனக்கும் அவனை மாஸ்க் போட்டுட்டு அவனை கட்டி வச்சிருந்தப்போ அடிச்சது எனக்கு இன்னும் கொஞ்சம் நெருடலா தான் இருக்கு, அவனை நேருக்கு நேரா அவனை போட்டு அடிச்சு பொளந்து எடுக்கணும்ப்பா, அதுதான் எனக்கும் ஆசை, அதுவும் அந்த நிலா அடிக்கிறத நான் கண் குளிர பாக்கணும்ப்பா அப்படின்னு சொல்றாரு தாசும். அதுக்கப்புறம் தாஸ் என்ன பண்றாருன்னா அவங்க அடையாளங்களை கூப்பிட்டு, டே நேரா அவனை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்றாங்க. சார் இவனுவா நல்லா அடிச்சு துவம்சம் பண்ணிருக்கமே சார், சார் இவனை பயங்கரமா வேற அடிச்சிருக்குமே அப்படின்னு சொல்லவும், டே குடிக்கிறப்ப தப்பிச்சுட்டு ஓட பார்த்தா அப்பெல்லாம் அடிச்சு கூட்டிட்டு வந்தான்னு சொல்லிருக்கலாம்டா, முதல்ல கூட்டிட்டு வா அவனை வீட்டுக்கு அப்படின்னு சொல்றாங்க. சரிங்க சார் அப்படின்ட்டு போனை கட் பண்ணிட்டு தாஸ் சார் கூப்பிட்டாரு, இவனை வீட்டுக்கு கூட்டிட்டு வர சொன்னாங்க அப்படின்னு சொல்லவும் சரி வான்னு சொல்லிட்டு இவங்க தாஸை கூட்டிட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. கார்ல உட்காந்துட்டு இருக்க மனோகர் ஏதோ ஒரு யோசனை பண்ணிட்டு இருக்காரு. தாஸ் கேக்குறாரு, என்னாச்சுப்பா என்ன யோசனை பண்ணிட்டு இருக்கீங்க? இல்லடா அந்த சோழன் ரொம்ப பேச்சு திறமை உள்ள ஆளு, எப்படி இருந்தாலும் அவனை உயிரோட கூட்டிட்டு வந்தா நம்ம செஞ்சதை பூரா நிலா கிட்ட சொல்லி எப்படியோ பேசி கீசி நிலாவோட மனசை மாத்திட்டான்னா என்ன பண்றது? அப்பா நீங்க சொல்றதும் 100% கரெக்ட் தான்ப்பா, என்னப்பா பண்ணலாம் இப்போ? டேய் பேசாம சோழனை போட்டு தள்ள சொல்லிரு அப்படிங்கிறாங்க. அப்பா என்னப்பா சொல்றீங்க? ஆமாண்டா போட்டு தள்ளுறதா கரெக்ட், நானும் அதை தான்ப்பா முதல்ல இருந்து உங்ககிட்ட சொல்லிட்டு இருந்தேன், ஆனா நீங்க தான் இடையில வேண்டான்னு சொல்லிட்டீங்க அப்படிங்கும். இல்லடா அவனை போட்டு தள்ள சொல்லிடலாம், அவனை முதல்ல போட்டு தள்ளலாம், சோழன் பணத்தை தூக்கிட்டு எங்கேயோ போயிட்டாங்கிற மாதிரியே இருக்கட்டும், நம்ம கண்டுபிடிக்காத மாதிரியே இருக்கட்டும், இதுதான் கரெக்ட், நம்ம பொண்ணு நம்ம வீட்லயே இருக்கட்டும், எப்படி இருந்தாலும் அந்த சோழன் வந்தானா மனசை மாத்திருவான், அதனால வேண்டாம் அப்படின்னு சொல்றாங்க. சரிப்பா அவன்கிட்ட நான் கூப்பிட்டு சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அடியாளுகளுக்கு கூப்பிடுறாரு தாசு. சார் சொல்லுங்க சார், இப்ப நீங்க எங்க இருக்கீங்கடா? சார் உங்க வீட்டுக்கு தான் வந்துட்டு இருக்கோம். இல்ல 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 நீங்க வர வேண்டாம், அவனை ஒரு மலை உச்சி பேரு சொல்லி அங்க கொண்டு போய் அவனை போட்டு தள்ளி மேல இருந்து தள்ளி விட்டுருங்க அப்படின்னு சொல்றாங்க. சார் அந்த மலை உச்சிக்காக? ஆமாண்டா அங்கிருந்து தள்ளி விட்டுருங்க அவனை போட்டு தள்ளிட்டு அப்படின்னு சொல்றாங்க. சரிங்க சார் அப்படிங்கும் போதே அவனோட எலும்பு கூடும் கூட கிடைக்க கூடாது, அந்த ஏரியாக்குள்ள எங்க சூப்பரான இடம்னு பார்த்து அந்த மலை உச்சியில இருந்து நீ தள்ளி விட்டுரு அப்படின்னு சொல்றாங்க. ஓகேண்ணா அப்படின்னு சொல்லிட்டு போனை கட் பண்ணிட்டு பின்னாடி பக்கம் அப்படியே திரும்புறாரு அந்த ரவுடி. என்னண்ணா ஐயா தான் ஃபோன் பண்ணாரா அப்படின்னு கேக்குறாங்க. இல்ல இல்ல, ஐயாவோட பையன் ஃபோன் பண்ணாரு. என்னாச்சுன்ன, ஏதோ இங்க இருக்கானே இவனா போட தள்ள சொல்லிட்டாங்க அப்படிங்கும் போதே தூக்கி வாரி போடுறது சோழனுக்கு. சோழன் வாயில வந்து ஸ்டிக்கர் ஒட்டி இருக்கனால அவரால் பேச முடியல. அவர் குதி குதின்னு குதிக்கிறாரு. என்னடா குதிச்சுக்கிட்டு இருக்கிற, அதெல்லாம் ஒன்னும் வேலைக்கு ஆகாது, உன்னை போட்டி தள்ளுறது ஒரு இதுதான். ஒரு மலையோட உச்சி பேரை சொல்லி அந்த இடத்துக்கு போகணும்னு சொல்லி டிரைவர் கிட்ட அந்த ரவுடி தலைவன் ஒருத்தன் சொல்றான். சரிண்ணா அப்படின்னு சொல்லிட்டு டிரைவ் பண்ணி போய்கிட்டு இருக்காங்க. ஆக்சுவலா நிலாவோட வீட்டுக்கு போனவங்க மறுபடியும் திரும்பி வேற ரூட் வழியா போயிட்டு இருக்கிறாங்க. அதுக்குள்ள சேரன், பாண்டியன், பல்லவன் 3 பேர் வண்டியில வந்துட்டு இருக்கிறாங்க. ஊருக்குள்ள நுழைஞ்சு ஒரு குறுக்கு பாதையில போனோம்னா அவங்க வீட்டுக்கு சீக்கிரம் போயிடலாம்னு சொல்லிட்டு இவங்க 3 பேரும் போய்கிட்டு இருக்காங்க. பல்லவன் தான் வழி சொல்லிக்கிட்டு இருக்காரு. அப்ப பாண்டியன் சொல்றாரு, அண்ணா நான் முதல்ல முன்னாடி போறேன், நீங்க பின்னாடி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் பயங்கர ஸ்பீடா வண்டியை ஓட்டிட்டு வந்துட்டு ஒரு டேர்ன்ல திரும்ப போறாங்க. கரெக்டா அதே வழியில இன்னொரு வண்டி வருது. அது நம்ம பாண்டியனை இடிச்சு தள்ளி விட்டுருது. பாண்டியனுக்கு செம்ம கோவம் வருது. ஆக்சுவலா இது எந்த வண்டினா நம்ம சோழனை ஏத்திட்டு போறாங்க பாருங்க அந்த வண்டி. பாண்டியனுக்கும் வந்துட்டு பாரு கோவம், பயங்கர கோவம். டிரைவர் கிட்ட சும்மா வெளுத்து வாங்குறாரு. கடைசியில உள்ள இருக்க ரவுடி பசங்களா வந்து சண்டை போட ஆரம்பிச்சிடுறாங்க. சண்டை போட்டுட்டு இருக்கிறப்பதான் பாக்குறாரு சோழன் அண்ணன் தம்பிக்கு 3 பேரும் இங்கதான் வந்திருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிறாரு. எப்படியாச்சும் அவங்க கிட்ட சொல்லணும்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா நகர்ந்து வர்றாரு. ஏன்னா கையை காலையும் கட்டியிருக்காங்க, வாயையும் கட்டி வச்சிருக்கனால அவர்னால நகர முடியாம ரொம்ப கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு வர்றாரு. சத்தம் போட்டும் கூப்பிடவும் முடியல. டோர் கிட்ட வந்து அப்படியே எட்டி பார்த்து ஊ ஊன்னு சத்தம் போடுறாரு. அதுக்குள்ள ஒரு ரவுடி பையன் வந்து போடா உள்ளுக்குள்ள அப்படின்னு புடிச்சு தள்ளுற பாக்குறாரு. கரெக்டா அங்க பல்லவன் சோழன் வண்டிக்குள்ள கட்டி போட்டு வச்சிருக்கிறத பாக்குறாங்க. அதுக்குள்ள அந்த ரவுடி பசங்க எல்லாம் என்ன பண்றாங்கன்னா வண்டியில ஏறி சல்லுன்னு கிளம்பி போயிட்டு இருக்காங்க. அண்ணா அண்ணா உங்க சோழனை இந்த வண்டியில தான் இருக்கு அப்படிங்கிற விஷயத்த சொல்றாங்க. இதை கேட்டோன்னே பாயும் புலியும் மாதிரி சேரனும் பாண்டியனும் வண்டி எடுத்துட்டு முறுக்கிக்கிட்டு போறாங்க. செம்ம ஸ்பீடுல போய் அந்த வண்டிக்கு முன்னாடி வந்து 2 பேரும் அவங்களோட வண்டிகளை கொண்டு வந்து நிறுத்துறாங்க. அந்த டிரைவர் சொல்றாரு, என்னடா உங்களுக்கு பிரச்சனை, அதை தான் சண்டை போட்டு வந்துட்டோம்ல, மறுபடியும் எதுக்கிட்டா வந்து வண்டியை நிறுத்துறீங்க அப்படிங்கவும், ஆமாண்டா நிறுத்துவோண்டா அப்படின்னு சொல்லிட்டு வந்து அத்தனை பேர்த்தையும் அடிச்சு தூக்கி போடுறாங்க. இவங்க சண்டை போட்டுட்டு இருக்கிறதுக்குள்ள பல்லவன் நேரா போய் சோழனோட கையை காலெல்லாம் கட்டி போட்டிருக்க கட்டை அவுத்து விட்டுட்டு வாயில இந்த பேண்டு ஒட்டியிருக்காங்கல்ல அந்த ஸ்டிக்கரையும் எடுத்து விட்டுட்டு கூட்டிட்டு வர்றாரு வெளியே. அதுக்கப்புறம் 4 பேரும் சேர்ந்து சும்மா அத்தனை பேத்தையும் துவம்சம் பண்றாங்க. கடைசியில ஒரே ஒருத்தன் மட்டும் சீக்கிரம் எல்லாம் தெரிச்சுக்கிட்டு ஓடி போயிட்டானுங்க. யாடா இதை பண்ண சொன்னது சொல்லுடா அப்படின்னு சொல்லி கும்மு கும்முன்னு கும்முறாரு சோழன். அப்பதான் சொல்றாரு, சார் சார் நான் சொல்லிடுறேன் சார், இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் மனோகரன் தான் இதெல்லாம் பண்ண சொன்னாரு அப்படின்னு சொன்னோனேவே, அண்ணன் எனக்கு முதலே தெரிஞ்சது அண்ணா, இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் அந்த ஆளு தான் நினைச்சேன், கரெக்டா அவன் தான் பாத்தீங்களா, டே பணம் எங்கடா குடுறா முதல்ல அப்படின்னு சொல்றாங்க. ஐயோ பணத்தையும் அவங்களே வாங்கிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லவும் சேரன் சொல்றாங்க, இவங்களை கொண்டு போய் முதல்ல போலீஸ் ஒப்படைச்சிடலாம் அப்படின்னு சொல்றாங்க.
அண்ணே போலீஸ்கிட்ட இவனை புடிச்சு கொடுக்கறதுக்கு முன்னாடி நேரா அந்த மனோகரன் வீட்டுக்கு போறோம், அவனை ரெப்துக்கு அப்புறம் போலீஸ்ட்ட புடிச்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்றாரு சோழன். நிலாவும் என்னை கூப்பிட்டுக்கிட்டே இருந்தது, அது வேற பயந்துகிட்டே இருக்கும், உன்னை பத்தி தப்பா வேற நினைச்சிரும், வாடா போலான்னு சொல்லிட்டு இவனை தூக்கி காருக்குள்ள போட்டுட்டு இவங்க எல்லாரும் வண்டி எடுத்துட்டு கிளம்புறாங்க. அதுக்குள்ள மனோகர் தாசர் ரெண்டு பேரும் ஒரே சோகமா வீட்டுக்குள்ள வர்றாங்க. என்னாச்சுன்னு என்ன அப்படின்னு கேக்குறாங்க. நிலா அவன் எங்க போனான்னே கண்டுபிடிக்க முடியல, எல்லாத்துக்கிட்டையும் சொல்லி வச்சுட்டு வந்திருக்கோம், பாக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. சொல்லிட்டு வந்து உட்காந்துருக்கப்பே பார்த்தா கேட்டு கதவை யாரோ டமால்னு திறக்கிற மாதிரி சவுண்டு கேக்குது. செம்ம ஸ்பீட்ல ஏதோ ஒரு வண்டி வர மாதிரி தெரியுது. எல்லாரும் ஓடி வந்து வெளியே பாக்குறாங்க. ஸ்பீடா கொண்டு வந்து சடன் பிரேக் போட்டு நிறுத்துறாரு சோழன் வண்டியை. சோழனை பார்த்தோன்னே எல்லாத்துக்கும் தூக்கி வாரி போடுது. என்னடா இது, சோழன் உயிரோட வந்திருக்கானே அப்படின்னு தாசு, தேனு, மனோகர் எல்லாம் நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா சோழன் வந்ததை பார்த்து நம்ம நிலாக்கும் மதிக்கும் தான் ரொம்ப சந்தோஷம். சோழன் கீழே இறங்குறாரு, கூடவே அவங்க அண்ணன் தம்பி எல்லாருமே இறங்குறாங்க. அது கூட இன்னொரு ஆளையும் அப்படியே தர தரன்னு இழுத்துட்டு வந்து மனோகர் கால் கடியில அந்த ஆளை போடுறாங்க. மாப்பிள்ள வந்துட்டீங்களா மாப்பிள்ள, என்னாச்சு மாப்பிள்ள உங்களுக்கு அப்படின்னு பதட்டமா கேக்குறாரு மனோகர். போதும் சார், நீங்க நடிச்சது எல்லாமே போதும், இவன் எல்லா உண்மையும் சொல்லிட்டான் அப்படின்னு சேரன் பயங்கர கோவமா பேசுறாரு. என்ன தம்பி நீங்களே இப்படி பேசுறீங்க? போதும் சார், என் தம்பியை கொல்ற அளவுக்கு அப்படி என்ன சார் என் தம்பி பண்ணிட்டான்? தம்பி உண்மையை சொல்ல போனா உங்களோட தம்பி தான் எங்க வீட்டு நகை பணத்தை எல்லாம் தூக்கிட்டு போயிட்டான் அப்படிங்க. போதும் சார், நீங்க தான் இதை செய்ய சொன்னீங்கன்னு சாட்சி இவன் தான் அப்படின்னு சொல்லி சொல்லுடா முதல்ல அப்படிங்க. சார் நீங்க ரெண்டு பேரும் தானே இதை பண்ண சொன்னீங்க சார் அப்படிங்க. நாங்க எங்க பண்ண சொன்னோம் அப்படின்னு சொல்லவும் சேரன் பயங்கர கோவத்தால பேசிட்டு இருக்காரு. பாண்டியன் அதுக்கு மேல துள்ளி குதிக்கிறாரு. உங்க ரெண்டு பேர்த்த உயிரோடவே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே சேரன் அப்படியே தாச பாக்குறாரு. இந்த கண்ணை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குதே அப்படிங்கும் போதே கண்டுபிடிச்சிடுறாரு. கட்டி வச்சு தொம்மு தொம்முன்னு கும்மு கும்முன்னு கும்முனார்ல கட்டையை வச்சு, அது இவன் தான் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிடுறாரு. ஆனா டேய் பாண்டியா நிறுத்து நிறுத்து அப்படின்ட்டு என்னை கட்டி ஒரு பக்கம் வச்சிருந்தாங்களே, ஒருத்தன் வந்து என்னை கும்மு கும்முன்னு அடிச்சானே, அவன் வேற யாருல இருந்தா இவன் தான், ஒரு நிமிஷம் இருங்கன்னு சொல்லிட்டு நாங்க இருக்க துண்டை எடுத்துட்டு வந்து தாசோட முகத்தை மூடிட்டு கண்ணை பார்க்கும்போது அதே கண்ணு. டேய் நீ தான்டா என்னை அடி அடின்னு அடிச்சது, உன்னை விடமாட்டேன்டா சொல்லிட்டு கும்மு கும்முன்னு கும்முறாங்க. இது எல்லாத்தையுமே பார்த்து செம்ம காண்டுல நின்னுட்டு இருக்காங்க நிலா. சேரன் சொல்றாரு, பாத்தியாப்பா உங்க அப்பாவும் உங்க அண்ணனும் என்ன பண்ணி வச்சிருக்காங்க பாருங்க, இந்நேரம் சோழனை கொன்றிருப்பாங்கப்பா, நல்ல வேலைக்கு நாங்க சோழனை தேடி அந்த வழியா வந்துகிட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்லி கதை எல்லாத்தையும் சொல்றாங்க. இதை கேட்டோன்னே பயங்கர ஷாக் ஆயிடுறாங்க. அப்போ மனோகர் சொல்றாரு, நிலா இவங்க சொல்றதை நம்பாத, இவங்க வந்தாங்களாமா யாரோ கார்ல இடிச்சோடனே இவங்க உள்ளுக்குள்ள சோழன் இருந்தானாமா, இவங்க காப்பாத்தி கூட்டிட்டு வந்தாங்களாமா, இது நம்புற மாதிரியே இல்ல நிலா, பணத்தை தூக்கிட்டு ஓடலான்னு முடிவு பண்ணியிருப்பாங்க, ஆனா இந்த பணத்தை விட நம்மளோட சொத்து அதிகம், அதனால இந்த சொத்தை ஆட்டை போடலாம்னு சொல்லிதான் நடிச்சிட்டு இருக்காங்க, நம்பாத அப்படின்னோடனே, டேய் அந்த பணத்தை கூட நீங்களே வச்சுக்கோங்கடா, என் பொண்ணோட வாழ்க்கடா, பிளீஸ் அவ கூட சேர்ந்து வாழ சோழா அப்படின்னு சொல்றாங்க. மனோகர் இதெல்லாம் பார்த்துட்டு செம்ம கோவமாகறாங்க. நிறுத்துங்கப்பா, அவர்கிட்ட எதுக்குங்கப்பா கெஞ்சிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லவும், நிலா உன்னோட வாழ்க்கையாச்சே நிலா, அவர் கூட வாழணும்ல அதுக்காக தான் அப்படின்னோடனே, ஆகாகா சூப்பரா நடிக்கிறீங்களேப்பா, என்ன நிலா சொல்றா அப்படின்னோடனே, அண்ணி அதை எடுத்துட்டு வாங்க அப்படின்னோடனே தாசு பீரோக்குள்ள ஒளிச்சு வச்சார்ல அந்த பணப்பைய அதை எடுத்துட்டு வந்து மதி கொடுக்குறாங்க. என்னப்பா இது, அந்த பணத்தையும் பிஸ்கெட்டையும் அப்படியே கொட்டுறாங்க. இது சோழன் கிட்ட கொடுத்த பணம் தானே, இது இப்படி உங்ககிட்ட வந்தது அப்படின்னு கேட்கவும் தாஸ் மனோகர் ரெண்டு பேரும் பயங்கரமா திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்கும்போது அப்படியே தலகலா பிளேட்டை மாத்திடுறாரு மனோகர். டேய் எப்படிதான் தாஸ் இது உன்னோட ரூம்ல இந்த பணம் வந்தது அப்படின்னு உடனே புரிஞ்சுக்கிறாரு தாஸ். எப்படியோ அப்பா தப்பிச்சு எப்படியாச்சும் நிலாவை நம்ம பக்கம் இழுக்கணும்னு நினைக்கிறாருன்னு புரிஞ்சுக்கிட்டு, அப்பா அது வந்து நான் தான் இதெல்லாம் ஏற்பாடு பண்ணேன், சாரிப்பா அப்படின்னு அவரும் ஒரு உருட்டு உருட்டுறாரு. என்னமோ தாசு தான் இதை பூரா செஞ்ச மாதிரியும், ஏன்டா இந்த தப்பு பண்ணா, நம்ம வீட்டு மாப்பிள்ளையவே இப்படி பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு மனோகர் பலார் பலார்னு கன்னத்துல அரைஞ்சிட்டு இருக்கும் போதே கை தட்டுறாரு. கை தட்டி சிரிச்சுக்கிட்டு இருக்காரு சோழன். என்னடா அப்படின்னு எல்லாரும் பார்க்கவும், நிலா உங்ககிட்ட ஒரு விஷயத்த நான் மறைச்சிட்டேன் நிலா, இதை சொல்லக்கூடாதுன்னு நினைச்சுதான் நான் விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு, அன்னைக்கு கார்ல வந்தப்போ உங்க அப்பா கிட்ட பேசி மனசை மாத்தினேன்னு சொன்னேன்ல, அதுதான் இல்ல, உன் அப்பா ஏன் என்கிட்ட பயங்கரமா சேலஞ்ச் விட்டாரு, இன்னும் ஒரே வாரத்துல என் பொண்ணை என்கிட்ட கொண்டு வந்து வச்சுக்குவேன், உங்ககிட்ட இருந்து நான் பிரிச்சிருவேன், இது என்னோட சேலஞ்சுன்னு சேலஞ்ச் பண்ணாரு, அதுக்காக தான் இதெல்லாம் செஞ்சாங்க அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்றாங்க. எனக்கு ஏற்கனவே தெரியும் சோழன், அதனாலதான் நானும் அண்ணியும் சேர்ந்து என் அப்பா பக்கம் சாஞ்ச மாதிரி நான் பேசினேன், அப்புறம் தான் உன்னை கூட்டிட்டு வருவாங்கன்னு நினைச்சு பிளான் பண்ணோம், ஆனா இப்படி கொலை பண்ற அளவுக்கு போகுவாங்கன்னு நான் நினைச்சும் கூட பாக்கல, ஏன்பா இப்படி பண்ணீங்க அப்படின்னு கேக்குறப்ப, அம்மா நான்லாம் பண்ணலம்மா, அப்புறம் எதுக்கு சோழன் கிட்ட நீங்க சேலஞ்ச் பண்ணீங்க அப்படின்னு சொல்லவும் பேசாம அமைதியா இருக்காங்க. இப்ப மாதிரி சும்மான்னு இருக்காங்களா? ஏங்க நீங்க ரெண்டு பேரும் ஜாட ஜாடையா பேசுனதை நானும் கவனிச்சேங்க, முதல்ல எல்லாம் இதை அசால்ட்டா விட்டுட்டேன், அதுக்கப்புறம் கவனிச்ச பின்னாடி தெரிஞ்சது நீங்களும் மாமாவும் உள்ள இருந்து இதெல்லாம் செஞ்சீங்க அப்படின்னு சொல்லும் போதே தேனு சொல்றாங்க, ஆமாண்டி நாங்க செஞ்சோம், அதுக்கு என்ன இப்போ எங்க பொண்ணை எங்க கிட்ட கூட்டிட்டு வரணும்னு நினைச்சோம், 5 ஆம்பளை இருக்க வீட்டுல பாழடைஞ்ச வீட்டுல நீ இருக்கணும்னு என்ன தலையெழுத்தாடி, எதுக்கு நீ அங்க இருக்கணும், இவ்வளவு பெரிய பங்களா இருக்கு, ஆனா அவங்க கூட எதுக்கு நீ வாழணும் தான் கூட்டிட்டு வரணும்னு நினைச்சோம், இதுல என்ன தப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி பயங்கர கோபத்துல பேசுறாங்க தேனு. அப்பதான் தேனுவும் இதுக்கு உடந்த அப்படிங்கறத நிலா நல்லாவே புரிஞ்சுக்கிறாங்க. நல்லா இருக்குதும்மா, நீங்க 3 பேரும் செஞ்சது ரொம்ப நல்லா இருக்கு, அதுக்காக சோழனை கொல்லுவீங்களா நீங்க? ஆமா கொல்லுவோம் அப்படிதான், அதுக்கு என்ன இப்போ அப்படின்னு தாசு கேக்குறாரு. அப்ப சேரனுக்கு வந்தது பாரு பயங்கர கோபம், வேகமா வந்து ஏன் தம்பியே கொல்லுவியாடா அப்படின்னு பலார்னு கன்னத்துல தாச குடுக்குறாங்க. டேய் என் பையனை தொட்டேன்னு வச்சுக்கோ, உன்னை உயிரோடவே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லவும், எங்க அண்ணனவே பொறுத்தளவுன்னு பாக்குறியா அப்படின்னு சொல்லி பாண்டியன் சோழன் 2 பேரும் பயங்கரமா சண்டைக்கு போயிடுறாங்க மனோகர் கிட்ட. தாசினி சும்மா இருப்பாரா, அவரும் பயங்கர சண்டை போட்டுட்டு இருக்காங்க. நிறுத்துங்க அப்படின்னு பயங்கரமா சத்தம் போடுறாங்க நிலா. நான் சேரனை பார்த்தா, அண்ணன் போதும் அண்ணே, இந்த கேடு கெட்ட குடும்பத்துக்கும் நமக்கும் இனி எந்த தொடர்புமே இல்லைண்ணே, நான் அவங்க கூட வந்ததுதான் பெரிய தப்புன்னு இப்ப நல்லாவே புரிஞ்சுக்கிட்டேன், நம்ம போலாண்ணே, இவங்க குடும்பத்தை சவகாசமே நமக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பாவோட சட்டையை புடிச்சு நிலா கேக்குறாங்க, ஏன்பா இப்படி பண்ணீங்க, உங்களை நம்பி தானே நான் வந்தேன், ஆனா எப்படி ஒரு துரோகத்தை பண்ணுவீங்கன்னு நினைச்சும் கூட பாக்கலப்பா. உங்க மேல இருந்த நம்பிக்கையே போயிடுச்சு. அண்ணன் தான் அப்படி பண்றான்னா நீங்களும் அவன் கூட சேர்ந்துட்டு எப்படி ஒரு கேவலமான விஷயத்த பண்ணிட்டீங்களேப்பா, இதெல்லாம் ரொம்ப தப்பு. உங்க மூஞ்சிலே நீ முழிக்க மாட்டா, நீ நிஜமானே வந்து பாசத்தோட பேசுனீங்களா கூட நான் கண்டிப்பா நம்பவே மாட்டேன் அப்படிங்க. நிலா நிலா இது எல்லாமே உனக்காக தாம்மா பண்ணுனேன் அப்படிங்க. போதுப்பா போதும், இனிமேல் உங்க கூட நான் பேசுறதுக்கு விருப்பம் இல்ல, போதும் விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணா வாங்க போலாம் அப்படின்ட்டு சோழன் வாங்க அப்படின்னு சொல்லி சோழனோட கையை புடிச்சு நிலா கூட்டிட்டு போறாங்க. அதை பார்த்தோன்னே சோழனுக்கு ரொம்ப சந்தோஷம், பயங்கர ஹாப்பியா அங்கிருந்து போறாங்க. பாத்தையா என் கைய நிலா புடிச்சிட்டு போறா பாரு பாரு அப்படின்னு சொல்லி மனோகர் தாஸ் ரெண்டு பேர்த்தையும் வெறுப்பு ஏத்திக்கிட்டு இருக்காரு. அப்புறம் நிலா அங்கிருந்து சோழனை கூட்டிட்டு வர்றாங்க. ச்சே எல்லாமே போச்சு அப்படின்னு சொல்லிட்டு தாசுக்கு தான் அடி விழுகுது. அப்பா ஏன்பா என்ன அடிக்கிறீங்க, நீ ஏற்பாடு பண்ண பாரு, அவனுக்கு ஒன்ன மாதிரியே அடி முட்டாளா இருக்கானுங்கடா, இப்படி ஒரு கேடு கெட்டவனை போய் அடியாள கூட்டிட்டு வந்து கடத்த பார்த்திருக்க பாரு, நீ எல்லாம் ஒரு மனுஷனா, என் மூஞ்சிலே முழிக்காதா அப்படின்னு சொல்லிட்டு செம்ம கோவத்துல அங்கிருந்து மனோகர் போறாரு. தேனி கேக்குறாங்க மதிகிட்ட, ஏன் மதி நீ எதுக்கு இப்படி இவங்களை மாட்டி விட்ட, இதெல்லாம் தப்பு இல்லையா, நீ இந்த வீட்டு மருமக தானா அப்படின்னு திட்டிட்டு அங்கிருந்து போறாங்க. இப்போ ஒரு வழியா சேரனை நிலா கூட்டிட்டு வர்றாங்க. நிலா எப்படியோ அங்கிருந்து தப்பிச்சு வந்துட்டாங்க. வீட்டுக்கு வெளியவும் வந்துடுறாங்க. இப்ப என்ன பண்றது அப்படிங்க ஒரு வண்டியை புடிச்சு போயிடலாம் அப்படின்னு எல்லாம் பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு கால் டாக்ஸியை புடிச்சு அங்கிருந்து கிளம்பி சென்னைக்கு வந்துட்டு இருக்காங்க. அப்போ நிலா சொல்றாங்க, இவ்வளோ விஷயம் நடக்கும்னு எனக்கு தெரியாது, சாரி சோழா, உங்களுக்கு தான் என்னால பிரச்சனை அப்படிங்கவும் பரவாயில்லைங்க இருந்துட்டு போகட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அங்க என்னதான் நடந்தது அப்படின்னு நிலா கேக்குறாங்க. நடந்த விஷயத்த பூரா இவங்க கிட்ட பணம் கடத்திட்டு போனது முதல் கொண்டு அடிச்சது சித்திரவதை பண்ணது எல்லா விஷயத்தையும் சொல்றாரு சோழன். இதை கேட்டு ரொம்ப மனசு கஷ்டப்படுது நிலாவுக்கு. நிலாவுக்கு நமக்காக சோழன் இவ்வளவு பண்றாரே, நம்மளுக்காக இதெல்லாம் தாங்குறாரே அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க நிலாவும். சோழனுக்கு ஒரே சந்தோஷம், எப்படியோ நிலா நம்ம கையை பிடிச்சு கூட்டிட்டு வந்தா பாரு, அப்போ அவங்க அப்பா மேல இருக்க பாசத்தை விட நம்ம மேல இருக்க பாசம் தான் அதிகம்னு சொல்லி காமிச்சிட்டா. சோழா நீ எங்கேயோ போயிட்ட அப்படின்னு சொல்லி ரொம்ப பெருமைப்பட்டுட்டு அப்படியே ரசிச்சுட்டு யோசனை பண்ணிக்கிட்டு இருக்காரு. நிலாவும் எப்படியோ சோழனும் வீட்டுக்கு வந்துடுறாங்க. இந்த எபிசோடு இப்படிதான் நகரும்னு நினைக்கிறேன்.